அதிகாரிகள் பொதுமக்களுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு, அந்த அடிப்படையில கொடுத்தாங்க அப்படின்னு, அது ஏன் கேள்விக்குள்ளாக்கப்படுது?
ஒரு அரசு தன்னுடைய மக்களை பாதுகாக்க வேண்டியது உயரிய கடமை. அந்த அடிப்படையில் தான் அரசு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த அரசினுடைய கடமையில் எதிர்கட்சி மீட்டிங்காக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி மீட்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு சமூக கூடலாக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டம் கூடுவதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சமமான முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டிய உயரிய பொறுப்பு ஒரு அரசுக்கு இருக்கிறது. இந்த தவெக கூட்டத்தில் வந்து அரசு வந்து தட்டி கழிக்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு ஒரு நபர் கமிஷன் அமைத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அமைச்சர்கள் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார்னா அப்போது அவர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் எந்த அமைச்சருமே பேசலையா அப்படிங்கிறத அவர் முதலமைச்சர் வந்து தெளிவுபடுத்தணும். எல்லாருக்கும் வாய்ப்பூட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் அந்த பேச்சை பேசியிருக்கணும். அப்படி இல்லை அதுக்கப்புறம் எத்தனை பேர் பேசியிருக்காங்க, என்னென்ன பேசியிருக்காங்கங்கிறத தமிழக மக்கள் அனைவருமே பார்த்துருக்காங்க. இதற்கு நடுவில் ரொம்ப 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 ஒரு சிம்பிளாக ஒரு உளவுத்துறை எப்படி செயல்பட்டு இருக்க வேண்டும் என்பதை ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளில் சொல்கிறேன். ஒரு சேல்ஸ் டேக்ஸில் ஒரு லாரி வந்து ஒரு இருபது டன் லாரி ரோட்டில் கிராஸ் ஆகுது. ஒரு ரோட்டில் இருபது டன் லாரி கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகும்பொழுது அந்த லாரியில் எத்தனை டன் லோடு இருக்குங்கிறத எடை போட்டு ஒரு முறை தெரிந்து கொள்ளலாம், சரியா? அது இல்லாமல் அனுபவபூர்வ அறிவோடு சேல்ஸ் டேக்ஸில் இருக்கிற நபர்கள் தூரத்திலிருந்தே பார்த்து அந்த வண்டி எந்த அளவிற்கு வருகிறது, அமர்ந்து வருகிறதா இல்லை நிமிர்ந்து வருகிறதா என்பதை வைத்து எத்தனை டன் எடை இருக்கிறது என்பதை துல்லியமாக அறியக்கூடிய அளவிற்கு அனுபவபூர்வ அறிவு உள்ளவர்களை அங்கே நியமிச்சிருப்பாங்க. அந்த ரோட்டில் அந்த வண்டி கிராஸ் ஆகும் பொழுது அவன் வந்து இருபது டன்னு கெப்பாசிட்டி இருக்குன்னா இருபது டன்னோட கரெக்டாக போயிடுச்சுன்னா பேப்பர்ஸ் மட்டும் செக் பண்ணி அனுப்பிடுவான்.
சரி சரி.
அப்படி இல்லைன்னா அவன் ஒரு விசில் அடிப்பான். விசில் அடித்து கை காமிச்சு ரெட் லைட் காமிச்சானா நிறுத்திடணும். நிறுத்தலைன்னா ஃபைன் பண்ணி சேஸ் பண்ணி பிடிச்சி வண்டி சீஸ் பண்ணி எல்லாம் பண்ணிவிடுவாங்க.
சரி சரி விஷயத்துக்கு வந்துடலாம்.
இது வந்து ஒரு அடிப்படை அறிவான ஒரு கேள்வி, சரிங்களா? இதே போல் ஒரு போலீஸ் துறைக்கு ஒரு இடத்துல ஒரு பெரிய மீட்டிங் நடக்குது, சமூக கூடல்கள் நடக்கிறது, இல்லை ஒரு பெரிய கெட் டுகெதர் நடக்குது, ஒரு பெரிய மீட்டிங் நடக்குது அப்படின்னா எந்தெந்த இடத்துலேருந்து எவ்வளோ பேர் வருவாங்கங்கிற உளவுத்துறை வந்து ஒரு கணக்கு எடுக்கணும். கணக்கெடுத்து ஒரு தலைவர் வருகிறார் அப்படின்னா முதல் பாயிண்ட் எங்கே வைக்கிறாரு, செகண்ட் பாயிண்ட் எங்கே வைக்கிறாரு, தேர்ட் பாயிண்ட் எங்கே வைக்கிறாரு, ஃபோர்த் பாயிண்ட் எங்கே வைக்கிறாரு, இதெல்லாம் வந்து உளவுத்துறை அதிகாரிகள் போலீஸ் அதிகாரிகள் உட்கார்ந்து விவாதிக்கணும். விவாதித்து இவர் இந்த இடத்தை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன என்பதை அந்த கட்சி இடத்துல வந்து கூப்பிட்டு விசாரிக்கணும். விசாரித்து இங்கே எத்தனை பேர் வருவார்கள் என்பதை ஒரு அவங்ககிட்ட இருந்து ரைட்டிங்கில் ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். அது ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு இதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்திய பிறகுதான் அந்த இடத்துல வந்து மீட்டிங் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்த வந்து கேன்சல் பண்ணுறதுக்கோ இல்லை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ஸ்டாப் பண்ணுறதுக்கோ Police have all the rights to எல்லாம் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இதற்கு நடுவே ஒவ்வொரு நிகழ்வுகளும் என்ன நடக்கிறது என்பதை ஒரு க்ளோஸ் வாட்ச் வந்து போலீஸ் பண்ணணும். போலீஸ் பண்ணி போலீஸ் வந்து ஒரு தனியாக வீடியோ எடுத்து க்ளோஸ்அப்பில் எல்லாத்தையும் எடுத்து அது மானிட்டர் பண்ணி அதை ஒரு ரிப்போர்ட்டை வந்து உளவுத்துறைக்கு கொடுக்கணும். உளவுத்துறைக்கு கொடுத்து முதல் நடந்தது என்ன நடந்திருக்கு, ரெண்டாவது நடந்திருக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து எவ்ரிடே மார்னிங் வந்து சிஎம்க்கு இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன் நான் சொல்லி முடிச்சிடறேன் சொல்ல விட்டீங்கன்னா தான் சொல்ல முடியும்.
இல்ல இது இதெல்லாம் செய்யல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
சரியா?
இல்ல ரொம்ப அந்த விளக்கமே நம்ம ரொம்ப நேரம் சொன்னோம்னா பாயிண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியாம போயிடும்.
இதெல்லாம் வந்து இல்லை இல்லை நான் ஃபியூ மினிட்ஸில் ஃபியூ மினிட்ஸில் நான் முடிச்சிடறேன். காரண காரியங்களோட தான் சில விஷயங்களை விளக்கங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
விரைவாக.
நான் என்ன சொல்கிறேன், இந்த ரிப்போர்ட் வந்து எவ்ரிடே வந்து சீஃப் மினிஸ்டருக்கு ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டாக காலையில் உளவுத்துறையிலேருந்து போயிடும். போனதுக்கப்புறம் இதற்குண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சிஎம் மூலியமாக உளவுத்துறைக்கு கொடுக்கப்பட்டு அது சரி செய்யப்படும். இதுதான் நடைமுறை, இப்படி தான் இருக்கிறது. அப்போ ஒரு இடத்துல வந்து விக்கிரவாண்டியில் நடந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேலே மயக்கம் அடைந்திருக்கிறார்கள் என்பது தகவல் இதுவரை வெளியே தெரிவிக்கப்படாமல் அமுக்கப்பட்டுள்ளது. சரியா? அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபெசிலிட்டிஸ் போதுமானதா அப்படிங்கிறத பார்த்து சர்டிஃபை பண்ணி அதை அப்ரூவ் பண்ணணுங்கிறதோட போலீஸோட கடமை. அதை அவங்க செஞ்சிருக்காங்களா இல்லையாங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அதற்கு அடுத்தபடியாக இந்த இடத்துல எத்தனை மணிக்கு அனுமதிக்கப்பட்டது, அந்த அனுமதிக்கப்பட்ட நேரத்திலிருந்து எத்தனை நேரத்திற்குள் அவர்கள் வந்து சென்றடைய வேண்டும், அப்படி சென்றடையவில்லை என்றால் அந்த கூட்டத்தை தடை பண்ணுவதற்கு போலீஸுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அதே போல அந்த இடத்தில் கூடக்கூடிய கூட்டம் எவ்வளவு வந்திருக்கிறது என்பதை மானிட்டர் பண்ண வேண்டியது உளவுத்துறையினுடைய கடமை. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு என்டர்லேருந்து உள்ள ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு இடத்துக்கு வரும்பொழுது ஒரு வேன் போகுதுன்னா அந்த வேனில் எத்தனை பேர் போகிறாங்கிற ரிப்போர்ட்டை வந்து உளவுத்துறை கொடுக்கும். இத்தனை வேன் கிராஸ் ஆயிருக்குன்னா இத்தனாயிரம் பேர் போயிருக்காங்கிற ரிப்போர்ட் அவன் கொடுத்துருவான். சரிங்களா? அப்போ பத்தாயிரம் பேருக்கு அனுமதி வாங்கிட்டு பத்தாயிரக்கும் மேற்பட்டவர்கள் நடந்தோ சைக்கிளிலோ யாரும் வரவில்லை, எல்லாரும் வாகனத்தில் தான் வந்திருக்காங்க. அப்படி வாகனத்தில் வரும்பொழுது முப்பதாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள், இருபத்தைந்தாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள் என்ற நிலைமை வரும்பொழுது அந்த இடம் கொள்ளுமா கொள்ளாதா என்பதை போலீஸ் துறை உடனடியாக முடிவு எடுத்து அதற்கு தடை போட்டு இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்குரிய அனுமதி கொடுக்கிற இடத்துல வந்து கரெக்டாக எல்லாம் செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கணும். அதே மாதிரி அந்த வண்டியை சுற்றி தான்
இல்ல இந்த இடத்துல தான் இப்போ தாமதமாக அவர் வந்தார், வந்ததுனால அதை கேன்சல் பண்ணியிருக்கணும், அதை கேன்சல் பண்ணலன்ற விமர்சனத்தை நீங்க அரசு மேல வைக்கிறீங்க.
ம்
ஆனா தாமதமா வந்தவர் மேல விமர்சனம் வைக்காம அதை தடுக்க தவறிய அரசு மேல மட்டும் விமர்சனம் வைக்கிறதுனாலதான் அரசியல் இருக்கும்னு கேக்குறாங்க.
இல்லை அது மட்டும் இல்லை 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 தடுக்க தவறியதும் ஒரு குற்றம், தாமதமாக வந்த இல்ல இல்ல தாமதமாக வந்ததும் குற்றம், தடுக்க தவறியதும் குற்றம்.
அந்த தாமதமாக வந்த குற்றத்தை அதிமுக சுட்டி காட்டுவதற்கு தவறுவது ஏன் அப்படின்றத என்னோட கேள்வி.
தடுக்க தவறியதோடு மட்டுமல்லாமல் இல்ல இல்ல நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், அந்த அந்த வண்டியை சுத்தி மக்கள் வந்து கூடுகிறதுக்கு காரணம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் விஜய் பார்க்க முடிகிறது. அதற்கு மேல வந்து அவர் மேல வரும்பொழுதுதான் ஒட்டுமொத்த மக்கள் பார்க்க முடிகிறது. கூட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது என்றால் அந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் பார்க்க முடியுமா என்பதை போலீஸ் மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கணும். அப்படி முடியாத பட்சத்தில் அவரை பார்ப்பதற்கு நெருக்கி எடுத்து வரும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறது போலீஸ் துறைக்கு பயிற்சியிலேயே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எல்லா பயிற்சியும் கொடுக்கறதுல இந்த மேன் டிசாஸ்டர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த பயிற்சியின் மூலமாக இது நடைபெறும் என்பதை அவர்கள் முன்கூட்டியே உணர்ந்திருப்பார்கள். முன்கூட்டியே உணர்ந்து எச்சரிக்கை செய்து அதை தடுத்து நிறுத்தாமல் கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அரசினுடைய அலட்சிய போக்கு. அந்த அலட்சிய போக்கு மட்டுமல்ல, இந்த துறையை நிர்வகிக்கக்கூடியவர் முதலமைச்சர்.
அது அதுதான் சார். அத இல்ல, அந்த விஷயம் நடப்பதற்கு காரணமானவர்களை விட்டுட்டு இல்ல செய்தவர்களை செய்தவர்களை விட்டுவிட்டு தடுப்பதற்கான விஷயத்தை செய்யாமல் இருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டு வைப்பது ஏன்?
அந்த துறையின் முதலமைச்சர் அந்த செயலை செய்ய தவறினால் அதற்கு தார்மீக பொறுப்பு எடுத்துக்கொண்டு ராஜினாமா செய்திருக்க வேண்டும். செய்ய விட்டது பாருங்க, குற்றவாளி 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 ஒரு முறை நீங்கள் சிறைக்கு செல்கிறார். சிறைக்கு சென்று வந்தவுடன் அந்த குற்றவாளியை மீண்டும் தவறு செய்கிறானா என்றையா என்பது கண்காணிப்பதற்கு ஒரு குழு இருக்கிறது. அந்த குழு அவனை தினம் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும். அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு அவனுடைய போலீஸ் இது இந்த போன்ல இருந்து இருக்கக்கூடிய சிக்னல் வச்சு அவன் எங்க போறான், என்ன பண்றான், மல்டிபிள் கிரைம் பீப்புளோட ஜாயின் பண்றானா இல்லையா எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணி ஒண்ணுக்கு மேற்பட்ட கிரிமினல்களோடு அவர் சேர்கிறார் என்றால் அவரை ஒன்று சுத்தி வளைப்பதற்கு உண்டான வேலையை வந்து உளவுத்துறை பண்ணி ஆகணும். இதையெல்லாம் பண்ணினாதான் சட்டம் ஒழுங்கை ஒழுங்காக வைத்துக் கொள்ள முடியும். இதை எதையுமே செய்யாமல் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு வருகிறார், அந்த வாகனத்தை சுற்றி எல்லாரும் முற்றுகையிடுகிறார்கள். முற்றுகையிடும் பொழுது அழுத்தம் ஏற்படுகிறது, அழுத்தம் ஏற்படும் பொழுது மூச்சு திணறல் ஏற்படுகிறது, பிரச்சனை உண்டாகிறது, அந்த பிரச்சனைகள் மூலமாக மரணம் ஏற்படுகிறது என்பதை தெள்ளத் தெளிவாக போலீஸ் நூத்தி ஒரு சதவீதம் உணர்ந்திருக்கும். அதே போல அவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்திற்கு பெண்களையும் குழந்தைகளையும் போலீஸ் துறை எப்படி அனுமதித்தது? அது யாருடைய தவறு? இப்படி ஒரு கூட்டத்திலே பெண்கள் வருகிறார்கள், குழந்தைகள் வருகிறார்கள் என்றால் அதற்கு தடை போட்டு அவர்களை தனியாக அனுப்பி இருக்க வேண்டும். அது இல்லாமல் இவ்வளவு ஆண்களுக்கு மத்தியில் குழந்தைகளையும் பெண்களையும் அனுப்பினால் இந்த பிரச்சனை வரும் என்பதை தெள்ளத் தெளிவாக ஒரு போலீஸ் துறை தெரியவில்லை என்றால் அது போலீஸ் துறையே அல்ல, அதை நிர்வகிக்கிறவரும் அதற்கு தகுதியானவர் அல்ல.
சரி சரி, ஓகே ஓகே, நம்ம பதில் கேட்போம்.
சரியா? இதற்கு ஏற்பட்டதற்கு காரணம், ஒட்டுமொத்த காரணம் போலீஸ் துறையின் அலட்சிய போக்கு, அரசாங்கத்தின் அலட்சிய போக்கு.
சரி சரி
முதலமைச்சர் தான் இதற்கு தார்மீக பொறுப்பு இருக்க வேண்டும்.
சரி, திரு மதிவாணன், காவல்துறை செய்திருக்க வேண்டிய விஷயங்களிலிருந்து தவறி இருக்கிறது, அதனால்தான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கு என்பதை விமர்சனமாக அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதை அரசியல்னு குறிப்பிடுறது எதனால?
இல்லை, பொதுவாக வந்து சகோதரர் பேசும்போது என்ன சொன்னார்னா, முதலமைச்சர் காரணம், காவல்துறை காரணம், பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொன்னார். அம்மையார் அவர்கள் வந்து நைன்டீன் நைன்டி டூவில் வந்து மகாமகம் குளத்தில் போய் குளித்தாங்க. அப்போது ஒரு ஐம்பது பேர் இறந்தாங்க. ஒரு எழுபத்தி அஞ்சு பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க.